புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ப்ரோக்ராம் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது என்னோட பர்சனல் ஃபீலிங் ஒரு இது இருக்குது. சின்ன வயசுலேருந்து ஃபர்ஸ்ட் டெத்து நான் என்னோட ஸ்கூல் படிக்கும்போது என்னோட ஊர்ல கிராமத்துல ஒரு அம்மா முப்பத்தஞ்சு வயசுல அஞ்சு குழந்தைங்களை விட்டுட்டு இறந்து போறாங்க. எல்லாம் சின்ன சின்ன பசங்க, என்னோட படிக்கிற பசங்க வீட்டை விட்டு வராங்க. அப்ப தெரியும் அந்த பே அந்த அம்மாவுக்கு கர்ப்பவாய் புற்றுநோய், உதரமும் வெள்ளையும் போய் இறந்தாங்க. அப்ப எனக்கு தெரியாது நான் டாக்டரா போறேன், டாக்டரா இங்க வந்து உட்காந்து. ஆனா அது மனசுல பதிந்த ஒரு இது. அப்ப அது கண்டறிதல் முறைகள் கிடையாது. புற்றுநோயின்னு ஒண்ணு இருக்குமோ அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் கிடையாது, அதை கண்டறிதல் முறையும் கிடையாது. அந்த கிராமத்துல அவ்வளவு அவேர்னஸும் கிடையாது. அப்படி இருக்கும்போது அது போனாங்க. இப்போ ஐம்பது வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் நான் படிக்கும் போதும் பார்த்துருக்கிறேன். என்னுடைய படிக்கிற நேரத்துல அந்த வர்ற பேஷண்ட்ஸ் எல்லாம் ஓபிக்கு வர்றவங்க எல்லாம் யாரும் ஏர்லி ஸ்டேஜ்ல வந்தது கிடையாது. வரும்போதெல்லாம் அந்த அந்த ஓபிக்கு போகணுன்னாலே எங்களுக்கெல்லாம் ஒரு அவேர்னஸா இருக்கும். அவ்வளோ ஒரு ஸ்மெல் இருக்கும், அந்த கேன்சர் ஸ்மெல். அது வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகணுங்கிற ஒரு இதுவே இருந்து வருவாங்க. That feel late stage. அப்போ வந்து நாங்கள் கண்டுபிடிச்சு பண்ணும்போது அப்போதான் இனிஷியலா இதை கண்டுபிடிக்கலாம், இதை ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்தது. ஆனா அதுக்கு முன்னாடியே இரு ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது வந்து நமக்கு திருவள்ளுவர் அழகா சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாரு. அதை தான் நம்ம இவாலுவேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம என்னன்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அதிதணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். அதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் தான் இப்போ நம்ம இந்த நாற்பது ஐம்பது வருஷமா இந்த கேன்சருக்கு பண்ணிட்டு வரோம். இதெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடி, அவங்களுக்கு அவேர்னஸ் இருக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம கேன்சர் புற்றுநோய்க்கும் கர்ப்பப்பை புற்று வாய் புற்றுநோய்க்கும் பிரஸ்ட் புற்றுநோய்க்கு கொடுக்குறோம்னா, நம்ம ஒரு காலத்துல இந்தியால கர்ப்பப்பை புற்றுநோய் தான் நிறைய இருந்தது, இப்ப செகண்டா இருக்குது. அதை பத்தி ஒரு சிறளவு நாலேஜ் இருந்தாதான் வேர்ல்டு வைட்ல பார்க்கும்போது ஆண்கள் பெண்கள் ரெண்டுலையும் பார்க்கும்போது இருக்கிற கேன்சர்லேயே கர்ப்பப்பை புற்றுநோய் நோய் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. அதையும் பெண்களுக்கு இருக்கிறதுல வந்து நான்காவது இடத்துல இருக்குது. இந்தியால வந்து இது இரண்டாவது இடத்துல இருக்குது. அதுலயும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, நம்ம இந்தியாக்குள்ளேயே பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்குது. இருக்கிறதுலயே மெயின் பத்து நாடுல சைனா ஃபர்ஸ்ட்ல இருக்குது. அவங்களுக்கு வந்து ஒரு மொத்த கேன்சரே ஆறு லட்சத்துக்கு மேல ஒரு வருஷத்துக்கு கேன்சர் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோயை கண்டுபிடிக்கிறாங்க. அதுல பாதி பேர் மூவா ரெண்டு லட்சத்துக்கு மேல அவங்க இறந்து போறாங்க. சைனால வந்து ஒரு லட்சத்துக்கு ஐம்பது ஆயிரத்துக்கு மேல கண்டுபிடிக்கிறாங்க. ஆனா அவங்க இறக்குற விகிதம் வந்து ஒரு ஐம்பது ஆயிரம் ஐம்பது ஆயிரம் அறுபது தான். ஆனா நம்ம இதுல கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்துக்கு மேல. ஆனா நம்ம இதுல இறந்து போறவங்களோட விகிதம் வந்து எழுபத்தி எட்டாயிரம், எழுபது எட்டாயிரம், எழுபத்தி ஒன்பதாயிரம். ஸோ the proportion, அந்த நம்மளுடைய இதை பார்த்தீங்கன்னா கண்டி கேஸை விட இறந்து போறவங்க எந்த கண்ட்ரில ஜாஸ்தி இருக்காங்கன்னா அது நம்ம இந்தியால தான் இருக்காங்க. சைனா நம்பர் ஒன் டிசீஸ் நிறைய இருந்தாலும் அங்க இறப்பு விகிதம் குறைச்சு. ஏன்னா அவங்க இதுல என்னன்னா நம்ம சொன்ன மாதிரி நோய் நாடி நோய் முதல் நாடிங்கிற மாதிரி நோய் எதனால வருதுன்னு நம்ம முத கண்டுபிடிக்கணும். அதுக்கு தகுந்த சிகிச்சைகளை என்ன பண்ணலாங்கிறத கண்டுபிடிக்கணும். அதுக்கு தகுந்த சிகிச்சைகளை பண்ணி அது அவங்களுக்கு ஒத்துக்குதான்னு பார்த்து அதுக்கு தகுந்த பண்ணணும். அதான் நமக்கு சொல்லியிருக்கிறார் வள்ளுவர். அதை நினைச்சு பார்க்கும்போது இப்போ இது ஏன் அவங்களுக்கெல்லாம் குறைச்சு வருதுன்னா அவங்கெல்லாம் ஏர்லி ஸ்டேஜ்லயே கண்டுபிடிக்கிறாங்க. ஏர்லி ஸ்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிசிஷியன் இவர் சொல்லியிருக்காரு, எட்வர்ட் ஒன்னு, கேன்சருக்கு வந்து ட்ரீட்மெண்ட்டே ப்ரிவென்ஷன் தான் அப்படின்னு. ப்ரிவென்ஷன் தான்னா தடுக்கிறது தான் அதனுடைய மெத வராமல் பாதுகாப்பது தான் கேன்சரோட மெயின் இது. எல்லா கேன்சருக்குமே முடிஞ்ச வரைக்கும் நம்ம பார்க்கலாம். சில இது வந்து ஜெனட்டிக்கா இருக்கிறது கஷ்டம். ஆனா எந்த ஒரு டிசீஸை வந்து நம்ம வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியுமோ, தடுக்க முடியுமோ தடுப்பூசிகள் போட்டு, அந்த கேன்சர்ல இவ்வளோ கேஸ் இவ்வளோ கேஸ் டெத் ஆகுறது பெரிய விஷயமா இருக்குது. அதனாலதான் நிறைய ஆர்கனைசேஷன், நிறைய ஈவன் வேர்ல்டு ஹெல்த், உலக சுகாதார மையம், government, state government, central government, இப்போ பிரெக்னன்சி மாதிரி அதுக்கப்புறம் இந்த கோவிட் வருது, அந்த மாதிரி இது டிசீஸ் இருக்குல்ல, அது வந்து நம்ம பப்ளிக் ஹெல்த் ப்ராப்ளம்னு சொல்லுவோம், காலரா இதெல்லாம். அந்த மாதிரி ஒரு கேன்சரை வந்து ஒரு பப்ளிக் ஹெல்த் ப்ராப்ளம் மாதிரி பார்த்து, இது வந்து ஒரு டிசீஸ்ன்னு நினைக்காம இது வந்து ஒரு பப்ளிக் ஹெல்த் ப்ராப்ளம்னு பார்த்து அதுல அவங்களோட எஃபர்ட்டை போட்டு இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாங்கிறதுக்காக தான் ஒரு டார்கெட்டை அச்சீவ் பண்ணாங்க. இது எப்படியா இருந்தாலும் அது இந்தியால நிறைய வந்தது. நிறைய இப்போ லாஸ்ட் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு பத்து இருபது வருஷம் பத்து தொண்ணூறுல இருந்து இந்த டிசீஸ் இருக்கு. பட் இப்போ கொஞ்சம் நமக்கு டிசீஸ் ரேட் குறைஞ்சிருக்கு, ஒரு இருபது பர்சன்ட், மார்டாலிட்டி முப்பது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு நம்ம இந்தியால. அதை விட இன்னும் குறையறதுக்கு நிறைய எல்லா ஹெல்த் பர்சனல், ஒரு Tamil Nadu health system project plus government, central government, state government எல்லாம் சேர்ந்து they trained all the health personnels nook and corner. ஏன்னா மக்கள் வரமாட்டாங்க, நம்ம ஹெல்த் மக்களை ட்ரெயின் பண்ணி அந்தந்த ஊர்ல இருக்க மாதிரி வசதி தர மாதிரி அதுக்கு ஸ்கிரீனிங் ப்ரொசீஜர் பண்ணாங்க. அப்போ வயாவில்லைன்னு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்தா பாப்ஸ்மியர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து லிக்விட் பேஸ் சைட்டாலஜி, இந்த மாதிரி சின்ன சின்னதா பண்ணிக்கிட்டு வந்து ஓரளவுக்கு மொத்தமா பண்ண முடியாது. இவங்க மட்டும்தான் ட்ரெயின் ஆனாங்க. கம்பல் பண்ணி இந்த டெஸ்ட்களை எடுத்தாங்க. ஒரு பதினாலு லட்சம், பதினஞ்சு பதினாலு லட்சம் பேருக்கு மேல அவங்கள ஸ்கிரீன் பண்ணாங்க. ஸ்கிரீன் பண்ணி அதுல ஒரு மூணு பர்சன்ட் அப்நார்மல் கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதுல என்ன ஒரு முக்கியமான இதுன்னா, இப்ப நம்ம ஸ்கிரீன் பண்ணிட்டோம்னா டிசீஸ் வந்து ஒரு பர்சன்ட் தான் வருது. அதை ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. ஸ்கிரீன் பண்ணாதவங்களுக்கு நாலு பர்சன்ட்டுக்கு மேல இந்த டிசீஸ் வருது. ஸோ அதனால ஸ்கிரீனிங் வந்து ஃபர்ஸ்ட் எந்த வியாதியா இருந்தாலும் முதல்ல தடுப்புறது எப்படி, அடுத்தது வந்து எவ்வளவு சீக்கிரம் இதை கண்டுபிடிக்க முடியுமோ அதை கண்டுபிடிச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் பண்றது. அது எந்த கேன்சரா இருந்தாலும் எந்த வியாதியா இருந்தாலும் இதுதான் புரோட்டோகால். அதுக்கு தகுந்தாரு மருந்து கொடுக்கறது, அந்த மருந்து அவங்களுக்கு ஒத்துக்கிற மாதிரி இருக்கிறத கொடுக்கறது. இதை தான் நம்ம த- திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த ப்ரிவென்ஷன்ல இப்ப ஸ்டெப் ஸ்டெப்பா நம்ம போயிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து வயாவில்லையில வந்து ஓரளவுக்கு சென்சிட்டிவ் அவங்க பார்ப்பாங்க, அது ஒரு ட்ரெயின்டு ப்ரொஃபஷனல் பார்ப்பாங்க. அதுக்கு அடுத்தது பாப்ஸ்மியர் வந்தாங்க, பாப்ஸ்மியர் டாக்டர்ஸ் பார்ப்பாங்க. அதுல வந்து அந்த டிஷ்யூவோட செல்லுவே இருக்கும், அதை வச்சு கண்டுபிடிக்க ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அந்த வைரஸ் காஸ் பண்ற வைரஸை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இப்படி கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு கொண்டுட்டு வந்து தான் இப்போ ஓரளவுக்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம ஸ்கிரீனிங் ப்ரொசீஜர்ல எல்லா நாட்டிலையும் விட நம்ம நாட்டுல ரெண்டு பர்சன்ட் தான் ஸ்கிரீனிங் பண்ணப்படுது. மற்ற நாள்லாம் பத்து பதினஞ்சுன்னு ஸ்கிரீன் ஆகும்போது நம்ம நாட்டுல மட்டும் இன்ன வரைக்கும் ஸ்கிரீனிங் வந்து ரெண்டு பர்சன்ட் தான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கவர்மெண்ட், பிரைவேட் ஆர்கனைசேஷன் எல்லாம் நிறைய ஒரு இது பண்றாங்க, but it's not reaching. So இப்போ எனக்கு உண்மையிலே இந்த ஆர்கனைசேஷன் இதை ஒரு தீமா எடுத்து பண்றது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமா இருக்குது. அவங்க.